அனைவருக்கும் தெய்வீக வணக்கம். நான் உங்கள் Karthik. Welcome to Divine route YouTube channel. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது நாளைய தினம் ஜனவரி மாதம் 14ஆம் தேதி போகி பண்டிகை. இந்த எளிமையான பொருளை நெருப்பில் எரித்து பாருங்கள். வாழ்க்கையில் உள்ள அனைத்து விதமான தடைகளும் விலகும். மூட்டை மூட்டையாக பணம் மற்றும் நகை சேரும். தோஷங்கள் அனைத்தும் விலகும். முதல் விஷயம், நம்ம சேனலுடைய அனைத்து சப்ஸ்கிரைபர்ஸ் மற்றும் வியூவர்ஸ்களுக்கு இனிய போகி பண்டிகை நல்வாழ்த்துக்கள். உங்களுடைய வாழ்த்துக்களையும் எனக்கு நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. உங்க வீட்டில் இருக்கக்கூடிய எல்லாருக்குமே என்னுடைய போகி பண்டிகைக்கான வாழ்த்துக்களை நீங்க சொல்லிடுங்க. போகி பண்டிகைனாலே அதிகாலை நேரத்தில் நம்முடைய வீட்டு வாசலுக்கு வெளியில் தேவைப்படாத பொருட்களை எரிப்பது வழக்கம். நிறைய பொருட்களை போட்டு நம்ம எரிக்கணும்ன்ற அவசியம் கிடையாதுங்க. சுற்றுச்சூழலுக்கு பாதிப்பு ஏற்படாதவாறு சாஸ்திரத்திற்காக சில பொருட்களை மட்டும் நாம் எரித்தாலே போதும். காற்று மாசுபடும் அளவிற்கு எந்த ஒரு பொருளையும் நம்ம எரிக்க வேண்டாம். வழக்கமாக என்னென்ன பொருட்கள் எரிக்கலாம்னு பார்த்தோம்னா, வீட்டில் பயன்படுத்த முடியாத நிலையில் இருக்கக்கூடிய பழைய பாய், தேய்ந்து போன துடைப்பங்கள், மிகவும் பழையதாக இருக்கக்கூடிய ஒரு சின்ன துணியை சாஸ்திரத்திற்கு நம்ம போட்டு எரிக்கலாம். இப்ப நம்ம பார்த்த பொருட்களை வழக்கமாக போகி பண்டிகையில் நாம் எரிக்கலாம். இதை தாண்டி சில தாந்திரிக பொருட்கள் இருக்குங்க, அதை தான் இப்ப நம்ம பார்க்க போறோம். இந்த மூன்று பொருளை கட்டாயமாக போகி நெருப்பில் நீங்க சேருங்க. அது என்ன பொருட்கள்னு இந்த வீடியோல டீடைல்டா நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதற்கு முன்னாடி நம்ம சேனலை இப்பதான் நீங்க ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐகானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. அப்பதான் அப்லோட் பண்ற எல்லா பயனுள்ள தகவல்களும் உடனடியாக உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல வரும். நாளைய தினம் ஜனவரி 14ஆம் தேதி புதன்கிழமை அதிகாலை 3:30 மணி முதல் 4 மணி அளவுல போகி நெருப்பை நீங்க மூட்டிடுங்க. நம் வீட்டின் தலைவாசலுக்கு வெளிப்புறம் நீங்க கிரில் கேட் வச்சிருக்கீங்க, சேஃப்டி கேட் வச்சிருக்கீங்கன்னா அதற்கு வெளியே இந்த நெருப்பை நம்ம ஏற்றணும். உங்களுடைய குலதெய்வம் மற்றும் இஷ்ட தெய்வத்தை மனதார நினைச்சுக்கிட்டே போகி நெருப்பை நம்ம பற்ற வைக்கணும். வாழ்க்கையில நிறைய தடைகள் தோஷங்கள் இருக்கிறவங்க ஒரு கைப்பிடி அளவிற்கு வேப்பிலையை அதுல நீங்க சேருங்க. இதுதாங்க முதன்மையான பொருள். காய்ந்த வேப்பிலையும் நம்ம போடலாம் அல்லது பச்சை வேப்பிலையும் நீங்க போடலாம். ஜஸ்ட் சாஸ்திரத்திற்கு ஒரு கைப்பிடி அளவிற்கு வேப்பிலையை அந்த நெருப்பில் போடணும். நம் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அத்தனை தோஷங்களையும் நீக்கக்கூடியது. அபரிமிதமான செல்வ செழிப்பு, தங்கம் வெள்ளி போன்ற உயர் ரக ஆபரணங்கள் வாங்கணும்னு நினைக்கிறவங்க மற்றும் அதிரடியான பணவரவு, எதிர்பாராத பணவரவு ஏற்படணும்னு நினைக்கிறவங்க ஒரு சின்ன துண்டு அளவிற்கு வெள்ளத்தை அந்த போகி நெருப்பில் நம்ம இடணும். வெள்ளம் கிடைக்காத ஊர்ல நீங்க இருக்கீங்கன்னா ஒரு ஸ்பூன் அளவிற்கு வெள்ளை சர்க்கரை கூட நீங்க சேர்த்துக்கலாம். அடுத்த மூன்றாவது முக்கியமான பொருள், நம் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான தடைகளும் நீங்கணும்னா ஒரே ஒரு தேங்காயை அந்த போகி நெருப்பில் நீங்க போடுங்க. அந்த தேங்காயை உடைத்து நம்ம போடணும். தேங்காய்க்கு உள்ள இருக்கக்கூடிய தண்ணீரை வெளியே ஊத்திட்டு அந்த தேங்காயை மட்டும் நீங்க போட்டுருங்க. 2 முடி தேங்காய்களையும் அந்த நெருப்பில் நம்ம போடணும். இந்த தேங்காய் முழுவதுமாக எரியணும்னு கிடையாதுங்க. ஓரளவிற்கு எரிந்தாலே போதும். நம்ம நெருப்பில் அந்த தேங்காயை போட்டாலே நம்முடைய தடைகள் அனைத்தும் விலகும். இப்ப நம்ம பார்த்த இந்த மூன்று பொருட்களையும் நாளைய தினம் போகி நெருப்பில் நீங்க போட்டு பாருங்க. தை 1ஆம் தேதி முதல், அதாவது இந்த தைப்பொங்கலிலிருந்து உங்களுடைய வாழ்க்கையில் பிரம்மாண்டமான முன்னேற்றங்கள் ஏற்படும். வாழ்க்கையில எப்பவுமே நாம் செய்யக்கூடிய சின்ன சின்ன மாற்றங்கள் தாங்க மிகப்பெரிய முன்னேற்றங்களை ஏற்படுத்தும். சோ மறக்காமல் இப்ப நம்ம பார்த்த பொருட்களை நீங்க போகி நெருப்பில் போட்டு பாருங்க, கண்கூடாக பலன்கள் உங்களுக்கு தெரியும். மீண்டும் அனைவருக்கும் இனிய போகி பண்டிகை நல்வாழ்த்துக்கள். ஒரு முக்கியமான தகவல், நம்ம சேனல்ல பணவசியத்திற்காக மட்டுமே ஒரு ஸ்பெஷலான தாந்திரிக பொருளை அறிமுகப்படுத்தியிருக்கோம். சீன வாஸ்துவில் இது மிக மிக பிரசித்தம். பண ஈர்ப்பு மாயமாலை. இக வாழ்க்கையின் அத்தனை சுகங்களுக்கும் 16 செல்வங்களுக்கும் அதிபதியாக விளங்கக்கூடிய கிரகம் சுக்கிர பகவான். அந்த சுக்கிரனுக்கு உரிய எண் நம்பர் பார்த்தோம்னா 6. இந்த 6 எண்ணிக்கையில பண ஈர்ப்பு நாணயங்களை சிவப்பு நிற கயிற்றால் இன்ஃபைனட் not, அதாவது முடிவில்லா முடிச்சுகளை போட்டு நம்ம கொடுக்கிறோம். இதுல எந்த ஒரு மந்திரங்களோ திருநாமங்களோ கிடையாதுங்க. எல்லா மதத்தினருமே இதை தாராளமாக பயன்படுத்தலாம். குறிப்பாக வீட்டுல பணம் தங்க மாட்டேங்குதுன்னு சொல்றவங்க இந்த பண ஈர்ப்பு மாயமாலையை வச்சு பாருங்க. வீட்டில் நிரந்தரமாக பணம் தங்கும். வீண் செலவுகள், அனாவசிய மருத்துவ செலவுகள் அனைத்தும் கட்டுப்படும். இப்ப நீங்க டிஸ்பிளேல பாக்குற இந்த முடிச்சு தாங்க ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல். இதுல இதை பயன்படுத்தும் முறையும் மிகவும் சுலபம். ஜஸ்ட் இந்த மாலையை வாங்கி வீட்டுல நீங்க பணம் வைக்கக்கூடிய பீரோவில் தொங்க விடலாம். பீரோவின் உள்புறம் அல்லது பீரோவிற்கு வெளியே எங்க வேணாலும் நீங்க கட்டி தொங்க விடலாம். இப்ப நம்ம வீடியோல நீங்க பார்த்தீங்க, பீரோவிற்கு உள்புறமும் இதை நம்ம மாட்டி வைத்தோம், பீரோவிற்கு வெளிப்புறமும் இதை நம்ம கண்ணாடியில மாட்டி இருக்கோம். எந்த இடத்துல வேணாலும் நீங்க மாட்டலாம். மொத்தத்தில் பணம் வைக்கும் இடத்துல இந்த பண ஈர்ப்பு மாய மாலையை நம்ம வைக்கணும். இப்போ பெண்கள் நீங்க ஹேண்ட்பேக் பயன்படுத்துறீங்கன்னா அதுல கூட இந்த மாலையை நீங்க வைக்கலாம். பணத்தின் மீது உரசுவதை போல வைங்க. இதற்காக நீங்க பூஜைகள் மந்திரங்கள் எதுவுமே செய்ய வேண்டாம். ஜஸ்ட் நீங்க பணம் வைக்கும் இடத்துல வச்சுட்டாலே போதும், அது அபரிமிதமான பணவரவை கொடுக்கும். பண வரவில் இருக்கக்கூடிய தடைகள் நீங்கும். இந்த பண ஈர்ப்பு மாய மாலையுடன் இன்னொரு பொருளையும் நம்ம சேர்த்து கொடுக்கிறோம். அதுதாங்க அதிர்ஷ்ட நாணயம், லக்கி காயினை நம்ம கொடுக்கிறோம். இதுல 3 நாணயங்களை ஒரு சிவப்பு நிற துணியால நம்ம கட்டியிருப்போம். இந்த நாணயங்களை பிரிக்க கூடாதுங்க. இது பணவசியம்னு மட்டும் கிடையாதுங்க, வாழ்க்கையின் அனைத்து விதமான அதிர்ஷ்டங்களையும் ஈர்த்து கொடுக்கும். லைஃப்ல எனக்கு லக்கே இல்லைன்னு சொல்றவங்க கூட இந்த நாணயத்தை நீங்க பயன்படுத்தி பாருங்க, அனைத்து விதமான அதிர்ஷ்டங்களும் ஏற்படும். இதை பயன்படுத்துறதும் ரொம்பவுமே சிம்பிள். ஜஸ்ட் ஆண்களாக இருந்தால் நம்ம பாக்கெட்ல வச்சுக்கலாம், ஏன்னா நம்ம கூடவே இருக்கணும். அல்லது வாலெட்ல, மணி பர்ஸ்ல வச்சுக்கலாம். பெண்களும் ஹேண்ட்பேக்ல நீங்க போட்டு வச்சுக்கலாம். அடிக்கடி நேரம் கிடைக்கும் போதெல்லாம் இந்த நாணயத்தை நீங்க பாருங்க, அல்லது உங்க கையில எடுத்து வச்சுக்கோங்க. அவ்வளவுதாங்க. இதை நாம் செய்தாலே போதும், அனைத்து விதமான அதிர்ஷ்டங்களையும் நம்மால் பெற முடியும். இப்ப நம்ம பார்த்த பண ஈர்ப்பு மாயமாலை மற்றும் இந்த லக்கி காயின் அதிர்ஷ்ட நாணயம், இந்த இரண்டுமே ஒரே காம்போல நமக்கு கிடைக்கும். அடுத்ததாக நாம் பார்க்க போவது இந்த தை மாதத்தை முன்னிட்டு குபேர சம்பத்து காம்போ பாக்ஸை நம்ம அறிமுகப்படுத்தி இருக்கோம். இதுல என்னென்ன பொருட்கள் இருக்கும், அதை எப்படி பயன்படுத்தணும், அதனுடைய பலன்கள் என்னன்றதையும் இப்ப நம்ம பார்க்கலாம். இந்த குபேர சம்பத்து காம்போ பாக்ஸ்ல முதலாவதாக குபேர படி இருக்கும். காப்பர், அதாவது செம்பினால் ஆன குபேர படி. இந்த குபேர படியில கூட பார்த்தோம்னா நம்ம குபேர யந்திரத்தை பதிச்சு கொடுக்கிறோம்.
இரண்டாவதாக அஷ்டலக்ஷ்மி முறம், சுத்தமான பித்தளை பியூர் பிராஸ்ல இந்த அஷ்டலக்ஷ்மி முறத்தை நம்ம கொடுக்கிறோம். 8 லக்ஷ்மிகளுடைய திருவுருவம் இதுல பொறிக்கப்பட்டிருக்கும். மூன்றாவதாக 2 எண்ணிக்கையில் ஸ்ரீ லக்ஷ்மி குபேரர் நாணயம், பித்தளையால் ஆன நாணயம். இந்த காயினுடைய ஒரு பக்கத்துல ஸ்ரீ லக்ஷ்மி குபேரருடைய திருவுருவம் பொறிக்கப்பட்டிருக்கும், இன்னொரு பக்கத்துல ஸ்ரீ குபேர யந்திரம் இருக்கும். அடுத்ததாக அஷ்டலக்ஷ்மி யந்திரம் 3Dயில் ஆனது. இந்த யந்திரத்தை நம்ம ஒரு மரப்பலகையில அட்டாச் பண்ணி கொடுக்கிறோம். நல்ல லாங் லைஃப் வரும். அடுத்ததாக குபேர யந்திரம், குபேர பச்சை நிறத்துல இந்த குபேர யந்திரம் இருக்கும். பார்ப்பதற்கே நல்ல தெளிவாக அந்த எண்கள் இருக்கும். இந்த யந்திரமும் 3Dயில் ஆனது. இதையும் மரப்பலகையில நம்ம அட்டாச் பண்ணி கொடுக்கிறோம். இதை எப்படி பயன்படுத்தணும்னு தெரிஞ்சுக்கலாம். நம் வீட்டின் பூஜை அறையில இந்த பொருட்களை நம்ம வைக்கணும். தனி பூஜை அறை இருக்கணும்ன்ற அவசியம் கிடையாதுங்க. வீட்டுல நீங்க சுவாமி படங்கள் வைக்கக்கூடிய இடத்துல இந்த குபேர சம்பத்து பொருட்களை வைங்க. ஃபர்ஸ்ட் நீங்க குபேர யந்திரத்தை வச்சுட்டு அதற்கு முன்பாக குபேர படியை வைக்கணும். அதுல பச்சரிசியை போட்டு அதற்கு மேல குபேர நாணயத்தை வைக்கணும். குபேர யந்திரம் தெரிவதை போல நாணயத்தை நீங்க வைங்க. அதற்கு பக்கத்துல அஷ்டலக்ஷ்மி யந்திரத்தை வைக்கணும். அந்த அஷ்டலக்ஷ்மி யந்திரத்திற்கு முன்பாக நீங்க அஷ்டலக்ஷ்மி முறத்தில் பச்சரிசியை நிரப்பி அதற்கு மேல குபேர நாணயத்தை வைக்கணும். இந்த குபேர நாணயம் ஸ்ரீ லக்ஷ்மி குபேரருடைய திருவுருவம் தெரிவதை போல நம்ம வைக்கணும். சிம்பிளா சொல்லணும்னா இப்ப நீங்க டிஸ்பிளேல பார்ப்பதை போல உங்க வீட்டின் பூஜை அறையில நீங்க வைங்க. மாதத்தில் ஒரு வெள்ளிக்கிழமை அல்லது பௌர்ணமி அன்னைக்கு இதை நீங்க பூஜை அறையில வச்சிருங்க. ஒவ்வொரு மாதமும் பௌர்ணமி அல்லது மாதத்தின் ஒரு வெள்ளிக்கிழமை, அதாவது ஒரு மாதம் கழித்து இதை நம்ம மாற்றணும். மாற்றும் போது பழைய அரிசியை நீங்க எறும்புகள் வரக்கூடிய இடத்துல மணல் சார்ந்த பகுதியில போட்டுருங்க. அல்லது சமைக்கும் போது அந்த அரிசியை நீங்க சேர்த்துக்கலாம். ஒவ்வொரு மாதமும் ஒரு வெள்ளிக்கிழமை அல்லது பௌர்ணமி அன்னைக்கு இந்த அரிசியை நம்ம மாற்றிக்கிட்டே இருக்கணும். இந்த குபேர சம்பத்து பொருட்கள் நம் வீட்டில் இருந்தாலே லக்ஷ்மி கடாட்சம், குபேர கடாட்சம் ஏற்படும். வீட்டில் தடைப்பட்டு கொண்டிருக்கும் சுபகாரிய நிகழ்ச்சிகள் நடைபெறும். கடன் தொல்லை நீங்கும். அடகு வைத்த நகைகளை மீட்க முடியும். வீட்டில் அமைதி, ஒற்றுமை, சந்தோஷம் நிலவும். 16 செல்வங்களும் வீட்டில் நிறைவாக இருக்கும். இப்ப நம்ம பார்த்த பண ஈர்ப்பு மாயமாலை காம்போ மற்றும் இந்த குபேர சம்பத்து காம்போ பாக்ஸ் வேணும்னு நினைக்கிறவங்க இப்ப நம்ம டிஸ்பிளேல தெரியக்கூடிய இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்க வாட்ஸ்அப்ல இருந்து ஜஸ்ட் ஒரு மெசேஜ் மட்டும் அனுப்பினாலே போதும். நம்ம டீம்ல இருக்கிறவங்க உங்களுக்கு தேவையான தகவல்களை கிளியரா கொடுத்துருவாங்க. இந்தியாக்குள்ள இருக்கிறவங்களுக்கு கொரியர் சார்ஜஸ் கிடையாதுங்க. வெளிநாடுகள்ல இருக்கிறவங்களுக்கு மட்டும் தனியாக கொரியர் சார்ஜஸ் உண்டு. தேவைப்படுறவங்க நீங்க ஆர்டர் பண்ணிக்கலாம். ஒரு தாழ்மையான வேண்டுகோள், இது வாட்ஸ்அப் நம்பரா இருக்கிறதுனால போன் கால் அட்டன் பண்ண முடியாதுங்க. ஸோ இந்த ப்ராடக்ட்ஸ் பற்றிய டவுட்ஸ் இருக்கிறவங்க உங்க வாட்ஸ்அப்ல இருந்து டெக்ஸ்ட் மெசேஜ் அல்லது வாய்ஸ் மெசேஜ் அனுப்பலாம். சரிங்க, அவ்வளவுதான் இந்த பதிவு. நிச்சயமா உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்ததா இன்னொரு முக்கியமான தலைப்போட நான் உங்களை சந்திக்கிறேன். என்றும் அன்புடன் கார்த்திக். நன்றி.